சில சகோதரர்கள் ஸவ்ர் குகையை பற்றி தெளிவுபடுத்துங்கள், மக்காவிலே இந்த குகை இருக்கிறது, இந்த குகையிலே இஸ்லாமிய வரலாறு ஏதாவது நடந்திருக்கிறதா என்று கேட்டுக்கொண்டார்கள். அவர்களுடைய வேண்டுகோளுக்கிணங்க இந்த ஸவ்ர் குகை எங்கே இருக்கிறது, இதிலே இஸ்லாத்துடைய வரலாறுகள் ஏதாவது நடந்திருக்கிறதா, இந்த இஸ்லாத்துடைய மறுமலர்ச்சி ஏற்படுவதற்கு முக்கியமாக காரணமாக இருந்ததே இந்த ஸவ்ர் குகை தான். கண்ணியமானவர்களை, அதை பற்றி தெளிவாக பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக இஸ்லாத்திலே சொல்லப்பட்ட இஸ்லாத்துடைய வரலாறு சம்பந்தமான குகைகள், மலைகளை பற்றி நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த பதிவுகளை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், மேலே ஐ பட்டன், எண்ட் ஸ்கிரீனில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். அதிகமான பிரயோஜனங்களை, உண்மை நிலவரங்களை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். இந்த ஸவ்ர் குகை மக்காவிலிருந்து தெற்கு பக்கமாக நான்கு கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கிறது. கடல் மட்டத்திலிருந்து எழுநூத்தி அறுபது மீட்டர் உயரத்திலே இந்த ஸவ்ர் குகை இருக்கக்கூடிய மலை இருக்கிறது. இந்த ஸவ்ர் மலையுடைய உச்சியில வடக்கு பக்கமாக தான் இந்த குகை அமைந்திருக்கிறது. இந்த குகை வந்து ஒரு பெரும் தட்டையான பாறாங்கல்லுக்கு கீழால் தான் இருக்கிறது. இந்த பாறாங்கல்லுடைய உயரமே ஒன்று தசம் இரண்டு ஐந்து மீட்டர் தான். இந்த குகைக்கு செல்வதற்கு இரண்டு வாயில்கள் இருக்கின்றன. ஒன்று கிழக்கு பக்கமாகவும் செல்லலாம், அடுத்தது மேற்கு திசையிலே அமைந்திருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்யும் பொழுது இந்த மேற்கு திசை வாயிலாகத்தான் இந்த ஸவ்ர் குகையிலே ஒளிந்திருந்தார்கள். இந்த மலைக்கு ஸவ்ர் என்று ஏன் பெயர் வந்தது என்று பார்த்தால் இரண்டு காரணங்கள் குறிப்பிடப்படுகிறது. முதலாவது, இந்த மலையை தூரத்திலிருந்து பார்க்கும் பொழுது ஒரு காளை மாட்டுடைய வடிவத்தில் தான் இருக்கும். அரபியிலே காளை மாட்டுக்கு ஸவ்ர் என்று கூறுவார்கள். இதன் காரணமாகத்தான் இந்த மலைக்கு இந்த பெயர் சொல்லப்படுகிறது. இரண்டாவது ஒரு காரணம், அந்த காலத்தில் ஸவ்ர் இப்னு அப்தி மனாஃப் என்று சொல்லக்கூடியவர் இந்த பகுதியில் தான் வாழ்ந்தார். இவர் வாழ்ந்ததின் காரணமாக இந்த மலைக்கு ஸவ்ர் என்று பெயர் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மலையிலே நடந்த இஸ்லாமிய வரலாறு என்னவென்று பார்த்தால் கண்ணியமானவர்களே, இந்த மலையிலே இருக்கக்கூடிய குகையில் தான் ஹிஜ்ரத்துடைய பயணம் சமயம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களும் மூன்று நாட்கள் ஒளிந்திருந்தார்கள். இந்த பயணத்தின் பிறகுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்துடைய மறுமலர்ச்சியை ஏற்படுத்தினான். புகாரியுடைய ரிவாயத் வருது, ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னாங்க, உரீது தார ஹிஜ்ரத்திக்கும், நீங்கள் ஹிஜ்ரத் செய்யக்கூடிய ஊர் எனக்கு கனவிலே காட்டப்பட்டது. தாத்து நஹல், அந்த ஊர் பேரித்தம் பல தோட்டங்கள் நிறைந்ததாக இருந்தது. பைன லாபத்தேன், இரண்டு மலைகளுக்கு மத்தியிலே அந்த இடம் அமைந்திருக்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சூசகமாக கூறினார்கள். இந்த அடையாளங்களை வைத்து பார்த்த சஹாபாக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யஸ்ரிபை தான் குறிப்பிடுகிறார்கள் என்று சொல்லி நபி அவர்கள் ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னாலே அதிகமான சஹாபாக்கள் இந்த யஸ்ரிப், யஸ்ரிபுக்கு தான் மதீனா என்று சொல்லப்படும், மதீனாவுடைய பழைய பேர் தான் யஸ்ரிப். இந்த யஸ்ரிபுக்கு சஹாபாக்கள் கூட்டம் கூட்டமாக ஹிஜ்ரத் செய்ய ஆரம்பித்தார்கள். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹுடைய ஆர்டர் வராததின் காரணமாக மக்காவிலே அமைதியாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவுல இந்த ஹிஜ்ரத் நிகழ்த்திய சாதனை என்ன, ஹிஜ்ரத்துடைய முழு பயணத்தை பற்றிய வரலாறை தெளிவாக குறிப்பிடுகிறேன். கண்ணியமானவர்களே, அந்த கனவு காட்டப்பட்டதற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்ட்ட போயிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஹிஜ்ரத் செய்யும்படி கட்டளையிட போகிறான், அதனால் என்னுடைய பிரயாண தோழராக நீங்கள் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னவுடன் ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ இரண்டு ஒட்டகங்கள் இருக்கின்றன, இந்த ஒட்டகங்களை இதற்காக வேண்டியே நான் சாப்பாடு தீனி போட்டு வளர்க்கிறேன் என்று சொன்னார்கள். பிறகு குறைஷிகள் ஆலோசனை செய்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முழுமையாக நாங்கள் இல்லாமலாக்கிவிட்டால் இந்த இஸ்லாம் வளராது என்று மஷூரா செய்கிறார்கள். அதற்கு ஆலோசனை கேட்கப்படுகிறது. அந்த தாரு நதுவா என்ற அவர்களுடைய பாராளுமன்றத்திலே பலர் பல யோசனைகளை கூறுகிறார்கள். ஒருவர் சொன்னார், நாங்கள் மக்காவை விட்டே இவரை நாடு கடத்தி விடுவோம். இன்னொருவர் சொன்னார், நாங்கள் இவரை அப்படியே அடைத்து வைப்போம், எங்கும் வெளியில் செல்லாதவாறு எங்களுடைய கண்பா கண்காணிப்பிலேயே இவரை வைத்து விடுவோம் என்று இன்னொருவர் மஷூரா கூறுகிறார். பிறகு அபூ ஜஹல் ஒரு ஆலோசனையை வைக்கிறான், நாங்கள் நூறு கோத்திரத்திலிருந்து நூறு பேரை எடுப்போம், அவர்களின் மூலமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் முழுமையாக அழித்து விடுவோம். நூறு பேரின் மூலமாக அவர்களுடைய முடிவு ஏற்பட்டதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கோத்திரத்தாரான பனு ஹாஷிம், பனு முத்தலிப் யாரை பழி வாங்குவார்கள், எத்தனை பேரை பழிவாங்க முடியும், அதனால் அவர்களுக்கு இதை செய்ய முடியாது என்று சொன்னவுடன் வயோதிப தோற்றத்தில் இருந்த ஷைத்தான் சொன்னான், இதுதான் சிறந்த ஒரு ஆலோசனை என்று சொல்ல மக்களும் இந்த மஷூராவை முடிவெடுத்தார்கள். பிறகு என்ன நடக்குது, இந்த விடயம் யாருக்கும் தெரியாமல் நாங்கள் வழமை போலவே இருந்து கொள்வோம். இன்று இரவு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கும் பொழுது இந்த நூறு வாலிபர்களை அனுப்பி நபி அவர்களுடைய வேலையை முடித்து விடுவோம் என்று மஷூரா முடிவெடுக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறங்கி இந்த குறைஷிகளுடைய சூழ்ச்சியை பற்றியும் அல்லாஹ் உங்களுக்கு இன்னல்லாஹ கது அதினலக்கலில் ஹுரூஜ், அல்லாஹ் உங்களுக்கு ஹிஜ்ரத் செய்யும்படி அனுமதி வழங்கிவிட்டான் என்ற விடயத்தையும் சொன்னவுடன் அந்த நாள் பகல் நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, வழமைக்கு மாற்றமான நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கள் எங்களை தேடி வந்தார்கள். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே இருக்கிறார்களா என்று சலாம் சொல்லி பார்க்கிறார்கள். அனுமதி கிடைத்தவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்த விடயத்தை கூறி இன்று இரவே நாங்கள் புறப்பட தயாராகுவோம் என்று சொன்னவுடன் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இதோ இரண்டு ஒட்டகங்கள் தயாராக இருக்கின்றன, ஒரு கைடையும் நான் ஏற்படுத்தி வைத்திருக்கிறேன். அப்துல்லா இப்னு உரைக்கீத் என்பவர் எங்களுக்கு வழிகாட்டுவார் என்ற விடயத்தையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பொழுது வருவார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். கண்ணியமானவர்களே, பிறகு என்ன நடக்குது? அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னுடைய படுக்கையில் இன்று நீங்கள் படுங்கள், எத்தனையோ அமானித பொருட்கள் என்னிடத்தில் இருக்கிறது, அந்த எல்லா பொருட்களையும் உரியவர்களிடம் ஒப்படைத்துவிட்டு என்னை வந்து மதீனாவிலே சந்தித்துக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னவுடன் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறே செய்கிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய வாழ்க்கையிலேயே அன்றைய தினம்தான் நிம்மதியான ஒரு தூக்கம் ஏற்பட்டது. காரணம் என்ன? சுற்றி காஃபிர்கள் வாளுடன் இருக்கிறார்கள், அப்படியும் என்னுடைய உள்ளத்தில் ஒரு துளி தயக்கமோ பதட்டமோ பயமோ ஏற்படவில்லை. அதற்கு என்ன காரணம்? நபி அவர்கள் சொன்னார்களே, அனைத்தையும் ஒப்படைத்துவிட்டு மதீனாவிலே என்னை வந்து சந்தியுங்கள் என்று நபி அவர்கள் சொன்னால் அது நூற்றுக்கு நூறு சரியாகத்தான் இருக்கும். நான் நிச்சயமாக மதீனாவிலே நபி அவர்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கை இருந்தது. அதனால் நான் நிம்மதியாக தூங்கினேன் என்று கூறுகிறார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, சூரியன் அப்படியே மறைய ஆரம்பிக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டிலே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படியே இரவு படர ஆரம்பிக்கிறது. நூறு கோத்திரத்தை சேர்ந்த நூறு வாலிபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டை அப்படியே முற்றுகையிடுகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய படுக்கையில் அலி ரலியல்லாஹு அன்ஹு படுத்திருக்கிறாங்க. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டிலிருந்து கதவை திறந்து வெளியே வருகிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பிடி மண்ணை எடுத்து வஜஅல்னா மின் பைனி ஐதீஹிம் சத்தவ வ மின் கல்ஃபிஹிம் சத்தன் ஃபஅக்ஷைனாஹும் ஃபஹும் லா யுப்சிரூன் என்ற யாசினில் வரக்கூடிய வசனத்தை ஓதி அவர்களுக்கு வீசுகிறார்கள். கண்ணியமானவர்களே, அவர்களுக்கு முன்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தைரியமாக கடந்து செல்கிறார்கள். பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போய் சேர்கிறார்கள். பிறகு இருவரும் சேர்ந்து அந்த ஒட்டகத்திலே ஏறி ஸவ்ர் குகை இருக்கக்கூடிய பகுதிக்கு செல்கிறார்கள். கண்ணியமானவர்களே, உம்ராவுக்கு ஹஜ்ஜுக்கு போனவர்களுக்கு தெரியும் அந்த குகை, அந்த மலை எந்த அளவுக்கு கடினமானதாக இருக்கும் என்று. பிறகு இருவரும் வந்து அந்த மலையிலே இரவோடு இரவாக ஏறுகிறார்கள். கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த மலையுடைய உஷ்ணத்தின் காரணமாக அங்கு அந்த கற்பாறைகள் வெட்டக்கூடியதாக இருந்தது. இதன் காரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பாதத்திலே காயம் ஏற்படுகிறது. நபி அவர்களுக்கு நடக்க முடியாமல் போகிறது. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்கிறாங்க கண்ணியமானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுமந்து கொண்டு அந்த மலையுடைய உச்சியை அடைகிறார்கள். அந்த உச்சியிலே இருக்கக்கூடிய அந்த ஸவ்ர் குகைக்குள்ளால் இருவரும் நுழைகிறார்கள். இந்த மலைக்கு ஏறுவதற்கு முன்னால் இருந்தே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில நேரம் செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் செல்வார்கள், பிறகு பின்னால் வருவார்கள், பிறகு வலது பக்கமாக வருவார்கள், பிறகு இடது பக்கமாக வருவார்கள். இதற்குரிய காரணத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், உங்களுக்கு முன்னால் ஆபத்து வருமோ என்று என்னுடைய மனம் சொல்லும் பொழுது உங்களுக்கு முன்னால் நான் வருவேன், பின்னால் வருமோ என்று நான் நினைக்கும் பொழுது உங்களுக்கு பின்னால் வருவேன். இப்படி வலது புறமாக இடது புறமாக உங்களுக்கு ஆபத்து வருமா என்று என்னுடைய உள்ளம் உள்ளத்திலே எழும் பொழுது அந்த இடத்திற்கு நான் வருவேன் யா ரசூலல்லாஹ், உங்களை முழுமையாக பாதுகாப்பது தான் என்னுடைய பொறுப்பு என்று சொல்வார்கள். பிறகு இருவரும் அந்த ஸவ்ர் குகையை அடைகிறாங்க. உள்ளே போவதற்கு முன்னால் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னா, யா ரசூலல்லாஹ், நீங்கள் கொஞ்ச நேரம் இந்த இடத்திலே அமருங்கள், நான் இந்த குகைக்குள்ளால் சென்று ஏதாவது விஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷ ஜந்துக்கள் இருக்கின்றதா, வேறு ஏதாவது இருக்கின்றதா என்று பார்த்துவிட்டு நான் வருகிறேன் என்று சொல்லி உள்ளே செல்கிறார்கள். அந்த குகைக்குள்ளால் சிறிய சிறிய ஓட்டைகள் இருக்கின்றன. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த ஓட்டையை அவ்வாறு அடைக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஒரு ஓட்டையை அடைப்பதற்கு மட்டும் அவர்களிடத்திலே அந்த துணி போதாமல் இருக்கிறது. பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வரச் சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய மடியிலே படுக்க வைத்துக் கொள்கிறார்கள். அந்த ஒரு ஓட்டையை மட்டும் தன்னுடைய பெரு விரலினால் அடைத்துக் கொள்கிறார்கள். அல்லாமா சஃபியூர் ரஹ்மான் முபாரக் ஃபூரி ரஹைகுல் மக்தூம் என்ற கிதாபிலே இந்த சம்பவத்தை முழுமையாக தெளிவான ஆதாரங்களுடன் கொண்டு வருகிறார். பிறகு கண்ணியமானவர்களே, ஒரு விஷஜந்து அந்த ஓட்டை வழியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த விரலை கொட்டி விடுகிறது. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கு வலி தாங்க முடியாமல் அப்படியே அமைதியாக இருக்கிறார்கள். காரணம் என்ன? நான் அசைந்து விட்டால் நபி அவர்களுடைய தூக்கம் கெட்டுவிடுமே, இதனால் நான் அசையாமல் இருக்க வேண்டும் என்று அவர்கள் பொறுத்துக் கொள்கிறார்கள். அவர்களையே அறியாமல் அந்த அந்த விஷஜந்து கொட்டியதற்கு பிறகு உடம்பிலே விஷம் ஏற ஆரம்பிக்கிறது. ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை அறியாமலேயே அவர்களுடைய கண்ணீரிலிருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. ஒரு சொட்டு கண்ணீர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்திலே பட நபியர்கள் விழித்தெழுந்துகிறார் எழும்புகிறார்கள். ஏன் அழுகிறீர்கள் என்று கேட்டவுடன் விடயத்தை சொல்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய முபாரக்கான உமிழ் நீரை அந்த கொட்டப்பட்ட இடத்திலே வைக்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பூர்த்தியான நிவாரணத்தை நிவாரணத்தை ஷிஃபாவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏற்படுத்துகிறார். இருவரும் வெள்ளி, சனி, ஞாயிறு மூன்று நாட்கள் இந்த ஸவ்ர் குகையிலே தங்கியிருந்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த குகையிலே இருக்கும் பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹுடைய மகன் அப்துல்லா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இந்த குகையிலே வந்து தங்குவார்கள். பிறகு கண்ணியமானவர்களை, நீண்ட நேரமாக இந்த நூறு வாலிபர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவுடைய கடைசி பகுதியில் தஹஜ்ஜுத் கியாமுல் லைல் தொழுவதற்காக வேண்டி மஸ்ஜிதுல் ஹராமுக்கு செல்வார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் வெளியே வரும் பொழுது தான் நபி அவர்களை கொலை செய்வதற்காக வேண்டி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மிச்ச நேரம் ஆகிவிட்டது, நபி அவர்கள் வருவதாக விளங்கவில்லை. இந்த நேரத்தில் வெளியிலிருந்து ஒருவர் வந்து, நீங்கள் இங்கே என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்பொழுதோ இந்த இடத்தை விட்டு சென்று விட்டாரே என்று சொன்னவுடன் இவர்கள் விழிக்க ஆரம்பிக்கிறார்கள். நாங்கள் இந்த இடத்தில் தானோ இருந்தோம், எப்படி நபி அவர்கள் எங்களை அறியாமல் சென்றிருக்க முடியும் என்று சொன்னவுடன் இவர்களுடைய இந்த சூழ்ச்சி தோல்வி அடையவே அடையவே இவர்களுக்கு இன்னும் கோபம் அதிகரிக்கிறது. நாலா புறத்தாலும் நாலா புறத்திற்கும் ஆட்களை அனுப்பி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரையும் உயிருடனோ பிணமாகவோ பிடித்து கொண்டு வாருங்கள் என்று அனுப்புகிறார்கள். இந்த நேரத்தில் அப்துல்லா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்வாங்கன்னா, மக்காவில் நடக்கக்கூடிய விடயங்களை எல்லாம் தெரிந்து கொண்டு சூரியன் மறையக்கூடிய நேரத்தில் இந்த குகைக்கு வந்து மக்காவில் நடந்த விடயங்களை இருவரிடத்திலும் சொல்வார்கள். பிறகு சூரியன் உதயமாகுவதற்கு முன்னால் மக்காவுக்கு சென்று விடுவார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அடிமை ஆமிர் இப்னு ஃபுஹைரா என்ன செய்வார்? தன்னுடைய ஆடுகளை எல்லாம் அப்படியே மேய்த்து கொண்டு வந்து அந்த ஸவ்ர் குகைக்கு கீழால் இருப்பார். இரவு அடைந்ததற்கு பிறகு அந்த ஆட்டிலிருந்து பாலை கறந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கொடுப்பார். பிறகு கண்ணியமானவர்களை, காலை சூரியன் உதிப்பதற்கு முன்னாலே இவர் மக்காவை நோக்கி சென்று விடுவார். இவர் போகக்கூடிய நேரத்தில் அப்துல்லா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அவர்களும் செல்வார்கள். அவர் முன்னால போவார். அவருடைய கால் தடங்களுக்கு மேலால் ஆமிர் இப்னு ஃபுஹைரா தன்னுடைய ஆடுகளை ஓட்டிச் செல்வார். காரணம் என்ன? இந்த கால் தடங்களை வைத்து குறைஷி காபிர்கள் இந்த இருவரும் இங்குதான் இருக்கிறார்கள் என்று அறிந்துவிடக் கூடாது என்பதற்காக. பிறகு கண்ணியமானவர்களை, இவ்வாறு மூன்று நாட்கள் வந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட அப்துல்லா பின் அபீபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தங்கி மக்காவிலே இருக்கக்கூடிய நிலவரங்களை பற்றி கூறுவார். பிறகு கண்ணியமானவர்களை, கடைசியாக இந்த காஃபிர்கள் ஸவ்ர் மலை இருக்கக்கூடிய பகுதிக்கு வருகிறார்கள். ஸவ்ர் குகைக்கு மேலால் அப்படியே நிற்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல இந்த மலைக்கு மேலால் தட்டையான ஒரு பாறாங்கல் இருக்கிறது. அந்த பாறாங்கலுக்கு கீழால் தான் இந்த ஸவ்ர் குகை இருக்கிறது. அந்த பாறாங்கலுக்கு மேலால் இந்த குறைஷி காஃபிர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேட வந்தார்கள். இந்த நேரத்தில் புகாரியுடைய ரிவாயத் வருது, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், லவ் அன்ன அஹதஹும் நதர இலா கதமைஹி லஅப்ஸர்னா, மேலே இருக்கக்கூடியவர்கள் யாராவது தன்னுடைய கால்களை உற்று நோக்கினாலே போதும் எங்களை பார்த்து விடுவார், இந்த அளவுக்கு அருகாமையிலே இவர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னவுடன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அபூபக்கரே, நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள்? நாங்கள் இருவர் இருக்கிறோம் என்று கூறுகிறீர்களா? லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா, கவலைப்பட வேண்டாம், நிச்சயமாக அல்லாஹ் எங்களுடன் இருக்கிறான், அல்லாஹ் மூன்றாவது நபராக எங்களுடன் இருக்கிறான், அல்லாஹ் எங்களை பாதுகாப்பான் என்று கூறுகிறார்கள். இந்த விடயத்தை அல்லாஹ் குர்ஆனிலே சூரா தௌபாவிலே தெளிவாக கூறுகிறான். இது ஹுமா ஃபில் கார் இது யகூலு லிஸாஹிபிஹி லா தஹ்சன் இன்னல்லாஹ மஅனா. பிறகு என்ன நடக்குது? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஸவ்ர் குகையுடைய வாயிலை சிலந்து சிலந்தி வலையின் மூலமாக அல்லாஹ் கட்ட வைக்கிறான். அந்த வாயிலை கண்டவுடன் அந்த காஃபிர்கள் சொல்றாங்க, இதற்குள்ளால் போயிருப்பதற்கு வாய்ப்புகள் கிடையாது. காரணம் என்ன? இந்த சிலந்தி வலையை பார்க்கும் பொழுது பல வருடங்களுக்கு முன்னால் கட்டப்பட்டது போல இருக்கிறது, அதனால் இதற்குள்ளால் நுழைவதற்கு வாய்ப்புகள் கிடையாது என்று சொல்லிவிட்டு அவர்கள் திரும்பிவிட்டார்கள். கண்ணியமானவர்களை, அல்லாஹ் இருவரையும் பாதுகாக்கிறான். மூன்று நாட்களுக்கு பிறகு நபி அவர்களை தேடக்கூடிய இந்த வேட்டை ஓய்வடைந்ததற்கு பிறகு இருவரும் அந்த குகையை விட்டு வெளியேறி மதீனாவை நோக்கி செல்ல ஆரம்பிக்கிறார்கள். இந்த ஹிஜ்ரத் பயணத்தை வைத்து தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்லாத்திலே பெரும் ஒரு மறுமலர்ச்சி ஏற்படுத்தினான். நபி அவர்கள் மதீனாவுக்கு செல்கிறார்கள், இஸ்லாம் வளர ஆரம்பிக்கிறது. அது மட்டுமல்லாமல் இஸ்லாமிய கேலண்டர் ஹிஜ்ரி நாட்காட்டி, இந்த ஹிஜ்ரி வருடமும் இந்த ஹிஜ்ரத்துடைய நிகழ்வை முன்வைத்து தான் ஆரம்பிக்கப்பட்டது. கண்ணியமானவர்களே, இன்று ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வருடத்தில் இருக்கிறோம். அப்படி என்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத் செய்த ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு வருடங்கள் இந்த குகையிலே மூன்று நாட்கள் தங்கிவிட்டு அதற்கு பிறகு தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி செல்கிறார்கள். ஆகவே இந்த ஸவ்ர் குகை இஸ்லாமிய வரலாற்றிலே முக்கியமான ஒரு இடத்தை பிடித்த குகை. கண்ணியமானவர்களே, இது போன்ற இன்னும் ஏராளமான மலைகள், குகைகள் இருக்கின்றன. இஸ்லாமிய வரலாறு அதை பற்றி என்ன கூறுகிறது என்று இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பதிவுகளில் தெளிவாக பார்ப்போம். ஆகவே நாம் நம் வாழ்க்கையை அல்லாஹ் விரும்பிய முறையிலே அமைத்துக் கொள்ள தௌஃபிக் செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு ஹைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.